வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் 16.11.2025. இன்றைய நாள் முழுவதும் துவாதசி திதி இருக்குது. இன்றைய நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம் காணப்படுது. காலையில் 6:46 வரைக்கும் விஸ்கம்ப நாமயோகமும் அதற்கு பிறகு பிரீத்தி நாமயோகமும் காணப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு 7:41 வரைக்கும் கௌளவ கரணமும் அதற்கு பிறகு தைத்துளை கரணமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்ப்போம். நாள் முழுவதும் அமிர்த யோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தோம்னா மேற்கு திசையில் இருக்க, அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி ஏதாவது தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகணும்னு இருந்தீங்கன்னு சொன்னால் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா துவாதசி திதி, இது பாவங்களை தீர்க்கக்கூடிய புண்ணியங்களை அளிக்கக்கூடிய ஒரு திதியாக சொல்லப்படுது. அஸ்த நட்சத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரீத்தி நாம யோகம், கௌளவ கரணம். பல விஷயங்கள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு நன்மைக்குரியதாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவங்களையும் சாபங்களையும் தீர்க்கக்கூடிய திதி தான் வந்து துவாதசி திதி. அப்போ என்ன வேணாலும் செய்யலாம். பிரீத்தி நாம யோகம், ஞாபகங்களில் ஒரு சிறப்பான நாம யோகமாக பிரீத்தி இருக்குது. கௌளவ கரணம், அதை பொறுத்த வரைக்கும் பூமி கீழே இருக்க விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது போர் போடுறது, கிணறு வெட்டுறது, குளம் வெட்டுறது, அத்திவாரம் தோன்றது, நிலக்கீழ் பயிர் வகைகளை நடுறது, இந்த படகுகளை வெள்ளோட்டம் இடுறது, ஆராய்ச்சிகள், புவியியல் ஆராய்ச்சிகளை செய்கிறது, அதே மாதிரி இந்த தொலைஞ்சு போன புராதன நகரங்களை தேடி பிடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நிலத்துக்கு கீழே என்னெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியுமோ அதெல்லாம் இன்றைக்கி தொடங்குனா ஒரு சிறப்பாக இருக்கும். வேற எதுவும் செய்யக்கூடாதானா? செய்யுங்க, இது சிறப்பாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துகிறேன். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன்னு சொல்லும்போது எப்பவும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டு வரேன், நாங்கள் சொல்கிறது பொது பலன். நாங்கன்றது நான் இல்லை, எல்லாருமே, யார் எந்த ஜோதிடரும் ஒரு தொலைக்காட்சி வாயிலாக வந்து உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா அது பொது பலனாக தான் இருக்குது. இந்த பொது பலனை எப்படி இன்றைய நாளை உங்களை வழிகாட்ட போகுது? சில பேர் மாத பலனை சொல்லுவாங்க, வார பலனை சொல்லுவாங்க, இல்லை இந்த திசையினுடைய பலத்தை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு பேச்சினுடைய பலத்தை சொல்லுவாங்க. இந்த பலன் எல்லாமே உங்களை எப்படி வழிகாட்ட போகுது, இந்த பலன் எல்லாமே உங்களை எப்படி வழிகாட்ட போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் பொது பலன். அப்போ இந்த பலன்கள் உங்களுக்கு அது வழிகாட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது உங்களுடைய ராசியை மட்டும் இல்லை, ராசி உடல் மட்டும்தான். ராசிக்கு மட்டும் பலன் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து பணத்துக்கு பலன் கேட்கறதுக்கு சமனாக இருக்கும். உங்களுடைய லக்னத்தை தெரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது உயிர் சார்ந்த விஷயம். அப்போ லக்ன பலனத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மகாதிசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். அந்த மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளணும். மகா தசைநாதனும் அந்த மகா தசையினுடைய நாதன்றவர், அதாவது அந்த அதிபதி கிரகமானது, அதே மாதிரி புத்தியினுடைய கிரகமானது கர்ம நட்சத்திரத்தில் இருக்கான்னு பார்க்கணும். ஒரு மகா திசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கும், அந்த புத்தி நடக்குதா இல்லையாங்கிறது தெரிஞ்சுக்கணும். இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பலனை நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பலன் உங்களை துல்லியமாக வழி நடத்தும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுக்கு எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த வாய்ப்புகள் வந்து எப்படி எந்த மூலியமாக வரும்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கூட நடக்கும். நீண்ட நாளாக ஒரு தடங்கலாக இருந்த விஷயம் நடக்கும். ஒரு நீண்ட நாளாக ஒரு நோயில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளிவர்றதுக்கு வழி தெரியலை அப்படின்னா அதுக்கு தெரியும். இல்லை அதுலேருந்து சரியான மருத்துவ சிகிச்சை மூலமாக வெளிவருவீங்க. இப்படி பல நன்மைகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு ஆபத்து இருந்தால் கூட அந்த ஆபத்து இன்றைக்கு தலைக்கு வந்து தலைப்பாயோடு போன மாதிரி உங்களுக்கு அதற்கான வழிகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா யுகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணம் பேசிக்கிட்டு இருப்போங்க, திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ எந்த ஒரு முடிவும் அவசரப்பட்டு எடுத்துறாங்க. ஒரு கல்யாணத்துக்காக வேண்டி திருமணம் எல்லாம் பேசியாச்சு, நாங்கள் வந்து முடிவு பண்ண போகிறோம் அப்படின்னாலும் அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் பேசுகிறாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தது கணவன் மனைவி இடையிலே குடும்ப வாழ்க்கை சம்மந்தப்பட்டதில் கருத்து வேறுபாடு வரலாம், முரண்பாடுகள் வரலாம். அதை வந்து அமைதியாக இன்றைக்கி கடந்து போடுங்க. இன்றைக்கு நாளைக்கு ஒரு 2-3 நாளைக்கு அமைதியாக கடந்து போன பிறகு நீங்கள் இதை பற்றி பேசுனீங்கன்னா அதுக்கான தீர்வு கிடைக்கும். இல்லை இந்த ஒரு சிறிய மனஸ்தாபம், மனக்குழப்பம், ஒரு விரிசலை ஏற்படுத்தி அந்த விரிசல் ஒரு பிரிவை ஏற்படுத்தி ரெண்டு பேரும் நிரந்தரமாக விலகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் பொறுமை தேவை. நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், குழந்தைகள், உறவினர்கள் இவங்க எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி நேர்களே, நீண்ட நாளாக கடன் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் எல்லாம் இன்றைக்கு தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு நோயில் அவதிப்பட்டு இருந்தால் அந்த நோய்கள்லேருந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் தொல்லைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, இல்லாட்டி புதிதாக ஒரு தொழிலை தேடுறீங்க, தொழிலில் ஒரு உயர்வு, ஒரு நட்பேறு, முன்னேற்றம் ஏதோ ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அது சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பூர்வீக சொத்து, இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம். பாக பிரிவினையோ இல்லாட்டி அது சம்மந்தமாக ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போகிறீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு இதெல்லாம் நிறுத்தி வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகள் விஷயம் சம்மந்தமாக ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காதல் விவகாரங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்களுக்கு போகிற மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதுலேயும் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையை மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு வாங்குறேன், விற்கிறேன், பழுது பார்க்க போகிறேன், எதுவுமே நீங்கள் கை வைக்காமல் இருந்தால் நன்மையை தரும். கையில் இருக்க சேமிப்புகள் அல்லது நகைகளை அடகு வச்சு நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன் வேண்டாம். கணவன் மனைவி இடத்திலே சில மனக்குழப்பங்கள் ஏற்பதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த குழப்பத்தில் நீங்கள் இன்னும் இன்னும் பேச பேச அது பெருசாக தான் ஆகும் தவிர அது வந்து ஒரு சமாதானத்துக்கோ ஒரு நன்மைக்குரிய பாதைக்கோ போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அதனால கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் வேணும். கல்வி கற்பவர்கள், முக்கியமாக பாடசாலை கல்விகளை கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்கள் பாடத்தில் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். அது சம்மந்தமாக பாடசாலையை மாற்றுறேன், டீச்சரை மாற்றுறேன், ஏதோ ஒரு முடிவு கல்வி சமம் எடுக்கணும்னா அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. இந்த நாளில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் காத்துக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மையை தரும். கன்னி ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சற்று சில முயற்சிகள் வெற்றி தரும். நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான வெற்றிகள் இன்னைக்கு நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பயணத்தின் மூலியமாக வெற்றிகள், நன்மைகள் உருவாவதற்கான வாய்ப்பு. தம்பி தங்கைகளின் ஆதரவு அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துச்சுன்னா அது தீர்றதுக்கான வாய்ப்பு, இல்லை அவங்க வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நீண்ட நாளாக ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து பத்திரங்கள், டாக்குமெண்டேஷன்ஸ் இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு தடையோ தாமதமோ நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. அது டக்குன்னு உங்களுக்கு இன்றைக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். துலா ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது வீட்டு உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், அது தாய் தந்தையாக இருக்கட்டும், தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள்ட்ட அமைதியும் பொறுமையும் காக்க வேணும். அவங்களையும் இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்க சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வார்த்தை பிரயோகங்களை, ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுங்க. தேவையற்ற வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுவே ஒரு பிரச்சனையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் இருக்கிற சேமிப்புகளை நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய வேண்டாம், அமைதியாக பொறுமையாக இன்றைக்கி ஒரு 2-3 நாளைக்கு விட்டுருங்க. உங்களுக்கான நாள் வரும். அந்த நாளில் நீங்கள் வந்து தெளிவாக முடிவு ஒன்று எடுக்கலாம். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் வந்து உங்களை பற்றி மட்டுமே சிந்திச்சா போதும். அதுக்காக வேண்டி தேவையற்ற விஷயங்களை சிந்திக்காதீங்க. உங்களுக்குள்ள ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுது, உங்களுக்குள்ள ஒரு எதிர்மறையான எண்ணம் இருக்குன்னா அதெல்லாம் கலைந்து விடுகள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது இல்லைன்னா உங்களுக்கான காலம் வரும்போது நடக்கும். அப்போ இல்லைன்னா அதுக்கான தீர்வு என்னது? ஒரு விஷயத்தினுடைய பலு சக்தி, அதே மாதிரி வீக்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்களுக்கான சில தடைகள் இருக்கும். அப்போ நம்ம அதுகளை இனங்கண்டு அதை சரி செய்யக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. அப்போ அதுகளை இனம் காண்றதுக்கு முயற்சிங்க. எங்களுக்கு இருக்கிற வீக்னஸ், எங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு தடை, அந்த தடையை நம்ம எப்படி வெளியே வாரது அப்படி யோசிங்க தவிர ஏன் நடக்கலை, எனக்கு மட்டும் ஏன் நடக்கலை, இப்படி இப்படித்தான் அப்படித்தான்ற மாதிரி மனக்குழம்பு எதிர்மறையான சிந்தனைகளை போட்டுக்கொள்ளாங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள்னு சொல்லும்போது கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயம், அது தொழிலாக இருக்கலாம், ஒரு குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், கல்வி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா இன்றைக்கு அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி தேவையில்லாத ஒரு செலவினங்கள் இருந்துச்சுன்னா அது கட்டுப்படுத்தப்படுறது, அல்லது ஒரு சுப செலவு ஆரம்பிக்கிறது, நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு மன திருப்தி அடைகிறதுக்கான நாளாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இந்த எதிர்பார்ப்புகள், ஆசைகள் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். இந்த ஆசைகளில் இன்னைக்கு சில நேரத்தில் தடை, தாமதம், எதிர்பார்த்ததற்கு மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா இன்றைய நாள் நன்மையாக இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகளோட அவங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க, நீங்களும் அவங்களோட கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத சிக்கல்களுக்கு மாட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்கிறவங்க இன்றைக்கி அதை பற்றி எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மை தரும். நாளை வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள், ஆண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, கல்வி கற்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வெற்றிகள் கிடைக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்திலையும் நன்மையாக மாற்றியமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரம் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்ல வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க. அது கல்வியாக இருக்கட்டும், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம்.
இதை நான் இப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு, இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கி அதுக்குரிய நாள் இல்லை. அதனால் பொறுமையும் அமைதியும் நிதானமும் முக்கியமான நாளாக, தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இப்போ இந்த தெருக்களில் போய்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், ஊருக்கு ஊர் மருத்துவமனைகள், மருந்தகங்கள், மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளினிக் அப்படின்னு போட்ட சிறிய இதுகள் எல்லாமே இருக்குது. இது என்னது, மருத்துவத்துறையின் வளர்ச்சியா? இல்லை, உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் இருக்கிற வீழ்ச்சி. இப்போ நிறைய பேர் என்ன செய்துட்டாங்க அப்படின்னா, உட்காந்துக்கிட்டு வேலை செய்கிறது, கைகளை மட்டும் யூஸ் பண்ணுறது, தலைகளை யூஸ் பண்ணுறது, அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ உடலுக்கான ஆரோக்கியம் வந்து உடல் கொடுக்குறது இல்லை. அடுத்தது உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அப்படிங்கிற உணவுகளுக்கு அதிகமாக போகிறாங்க. அடுத்தது சில ஆங்கில மருத்துவங்கள் எல்லாமே வந்து அதிகமாக ரசாயன பொருட்களை சார்ந்து இருக்குது. அப்போ அதுகளை உபயோகிக்கிறோம். இதனால் உடல் ஆரோக்கியம் கெடுது. ஏன் ஒரு ஆன்மீக சிந்தனையில் உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மாத்திரம்தான் ஒரு இறைய வழிபாடுகளையோ ஒரு ஆன்மீக தொண்டுகளையோ நன்மைகளையோ தெய்வ ரீதியான விஷயங்களை செய்ய முடியும். உடல் ஆரோக்கியம் முக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பேணுங்க, அதுக்கான வழிகளை தேடுங்க, உடல் பயிற்சிகள், யோகாசனங்கள் இதுகளை செய்யுங்க, நல்ல சத்தான உணவுகளை உட்கொள்ளுங்க. மருத்துவமனைக்கு போகிறது எல்லா நோய்களுக்கும் மருத்துவமனைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. கை வைத்தியங்கள், வீட்டு வைத்தியங்களை செய்து உடல் ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்ளுங்க. அப்போத்தான் உங்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றமும், பக்தி மார்க்கத்தில் ஒரு தெய்வ பணியிலே ஒரு விரதம் இருக்கணும், பூஜை செய்யணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த உடல் ஒத்துழைக்கும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.